உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான ஆதாரங்கள் அளிக்கப்பட்டுள்ளதாகவும், ஆனால் இந்த படுகொலையின் பின்னால் உள்ள உண்மையை இந்த அரசாங்கம் வெளிக்கொண்டு வரும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பில் மேலும் பல தகவல்களையும் அனுரகுமார திசாநாயக்க முன்வைத்திருக்கிறார். அதாவது உயிர்த்த ஞாயிறு தொடர்பான முக்கிய அறிக்கைகளின் பல பக்கங்கள் கிழித்தெறியப்பட்டுள்ளதாக அவர் கூறியிருக்கிறார். ஆனால் அரசாங்கம் ஏற்கனவே இது தொடர்பான புதிய ஆதாரங்களை சேகரிக்க ஆரம்பித்துள்ளது என்றும் அவர் கூறியிருக்கிறார். இந்த நிலையில் இந்த படுகொலைக்கு பின்னால் உள்ள உண்மைகள் அனைத்துமே வெளிக்கொண்டு வரப்படும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் குற்றப்புலனாய்வு பிரிவின் தலைவர் சானி அபேரத்ன மற்றும் பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரட்ன ஆகியோர் இரவும் பகலுமாக கஷ்டப்பட்டு இந்த உயிர்த்த ஞாயிறு தொடர்பான உண்மைகளை வெளிக்கொண்டு வருவதற்கு வேலையில் ஈடுபட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூறியிருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் சானி அபேசேகர தொடர்பில் பலர் பல குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார்கள். ஆனால் அவர் ஒரு சிறந்த அதிகாரி என்றும் கூறியிருக்கிறார். அவர் நடத்திய விசாரணைகளின் அடிப்படையில் உயர் நீதிமன்றம் பல கடுமையான தண்டனைகளை விதித்திருப்பதாகவும் ஜனாதிபதி கூறியிருக்கிறார். எனவே இவ்வாறான திறமையான அதிகாரியை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் ஜனாதிபதி கூறியிருக்கிறார். அதை விடுத்து இந்த விசாரணைகள் குற்றவாளிகள் பக்கம் திரும்பும் போது குற்றவாளிகள் சானி அபேசேகரவை கடுமையாக விமர்சிப்பதாகவும் அவர் கூறியிருக்கிறார்.